Welcome to my channel. So எனக்கு இந்த வீடியோவில் ஒரு SOFT Binding எப்படி பண்ணுறது, SOFT Binding பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, அப்புறம் SOFT Binding பண்ணி நம்ம சேல் பண்ணால் நமக்கு எவ்வளோ ப்ராஃபிட்டு, அப்புறம் இந்த SOFT Binding பண்ணுறதுக்குரிய பொருட்களை வாங்குறதுக்கு வாங்கக்கூடிய காஸ்ட்டு எவ்வளோ ஆகும். ஸோ இதை தான் இந்த வீடியோ தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அப்படின்னா தான் வந்து நான் சொல்கிற டீட்டெயில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா SOFT Binding பொறுத்த வரைக்கும் கஸ்டமருக்கு வந்து SOFT Binding தான் பண்ணணும்னு நினச்சிட்டு மேக்ஸிமம் வரமாட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஸ்பைரல் பைண்டிங்கோ இல்லை ஏதோ ஒரு ஸ்மார்ட் பைண்டிங் ஸ்மார்ட் பைண்டிங்கோ பண்ணுறது தான் வருவாங்க. பொதுவாக வந்து நம்ம வந்து SOFT Binding என்னை பொறுத்த வரைக்கும் SOFT Binding எங்கெங்கே எப்போ நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னா, இந்த ஒரு சில பேர் பழைய நோட் புக்கெலாம் கொண்டு வருவாங்க. பழைய நோட் புக்கு, அதாவது நம்ம ஒவ்வொரு கிளாஸ்லேயும் ஒரு பாதி நோட் யூஸ் பண்ணியிருப்போம், ரைட்டிங் பாதி நோட் யூஸ் பண்ணியிருப்போம், பாதி நோட் யூஸ் பண்ணாமல் இருப்போம். அந்த மாதிரி ஒரு அஞ்சாறு புக்கில் வந்து உள்ள அந்த யூஸ் பண்ணாத நோட் புக்கெல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு நூறு பே இரநூறோ இரநூத்தம்பதோ நூற்றம்பது பேஜை கொண்டுட்டு வருவாங்க, இதை எங்களுக்கு பைண்டிங் பண்ணி கொடுங்க அப்படின்னு. ஸோ அந்த டயத்தில் நம்ம அதை வச்சு ஸ்பைரல் பண்ணி போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒவ்வொரு சைஸும் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் நம்ம பைண்டிங் பண்ணும்போது அந்த ஹோல் வந்து எல்லாம் ஒரே லைனில் இருக்கணும். அப்படின்னா தான் நம்ம ஸ்பைரல் பண்ணி போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் முன்ன பின்னாலும் அந்த ஸ்பைரல் பண்ணி போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி டயத்தில் ஸ்மார்ட் பைண்டிங் வந்து இது SOFT Binding பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. SOFT Binding வந்து யார் வேணாலும் கற்றுக்கலாம். அது ரொம்ப பெரிய டெக்னிக்லாம் கிடையாது, சிம்பிளான மெத்தட் தான். இப்போது இப்போ SOFT Binding நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்றத அந்த வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு SOFT Binding பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன என்னென்ன அப்படின்னா, இப்போ என் கையில் பாருங்கள், ஒரு பன்னெண்டு பேஜ் உள்ள ஒரு பேப்பர் இருக்குது, ஒரு பிரிண்ட் அவுட் மாதிரி வேஸ்ட் பேப்பர் தான். ஜஸ்ட் உங்களுக்கு சொ இது டீ இது எஜுகே அதை டீச் பண்ணுறதுக்காக தான் வந்து வேஸ்ட் பேப்பர்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ பாருங்கள், இது one two three four five six seven eight nine ten eleven twelve. பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டு பேப்பர் இருக்குது. இதில் பன்னெண்டு பேப்பரை வந்து நம்ம ஸ்பைரல் பண்ணி போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இது போட்டால் அந்தளவுக்கு இது ஸ்டெடியாக இருக்காது. லு லுக்கும் சரி, ஐ மீன் அதோட அதோட என்ன சொல்கிறது, அது பைண்டிங் போட்ட பிறகு இது கொஞ்சம் அப்படியே பெண்ட் ஆகும். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். ஸ்பைரல் பைண்டிங் போகிறதுக்கு மினிமம் பேப்பர் அப்படின்னா முப்பதுக்கு மேலே இருந்தால் தான் நல்லாயிருக்கும் ஸ்பைரல் பைண்டிங். அதான் அது திக்னஸ் எல்லாம் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ பாருங்க, என் கையில் பட் முப்பது கிடையாது, பன்னெண்டு பேப்பர் தான் இருக்குது. பன்னெண்டு பேப்பர் நான் யூஸ் பண்ணி நான் எப்படி அதை வந்து பண்ணுறேன் அப்படின்றத பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பேப்பர் நீட்டாக தட்டிக்கோங்க, ரெண்டு பக்கமும் தட்டிக்கோங்க பேப்பர் எப்படி, ஏன்னா ஒரே லைனில் இருக்கணும் பேப்பரு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நமக்கு போர்ட்ரேட்லாம் பண்ண போகிறோம். ஸோ இந்த பேப்பர் நல்லா தட்டிக்கணும் ரெண்டு பக்கமும்.
ஸோ ஃபஸ்ட்டு என்னென்ன தேவைப்பட பொருள் பார்த்துருவோம். கலர் டேப்பு, கலர் டேப்பு இருக்குது, பட் நான் கலர் டேப் யூஸ் பண்ணல. என்கிட்ட ப்ரௌன் டேப் இருக்குது, அதை தான் யூஸ் பண்ண போகிறேன். ஏன் கலர் டேப் வந்து பட் நீங்கள் வந்து கஸ்டமர் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்காக வந்து வேஸ்ட்டு தான் இது வந்து, அதுக்காக நான் வந்து இந்த டேப் யூஸ் பண்ணுறேன். பட் நீங்கள் கஸ்டமருக்கு வந்து இந்த மாதிரி மூணு கலர் நம்மகிட்ட இருக்குது, மூணு மூணு கலரில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாப்லரு, அப்புறம் வந்து இந்த பைண்டிங் ஷீட்டு. இந்த பைண்டிங் ஷீட்டு வந்து ஒரு சில பேர் பைண்டிங் ஷீட்டு போடுவாங்க, ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டூ ஃபிஃப்டி ஜிஎஸ்எம் உள்ள ஒரு அட்டை மாதிரி இருக்கும். நம்மகிட்ட கூட காட்டுறேன் இருக்கு. இப்போ இது வந்து ஒரு அட்டைன்னு வச்சுக்கோங்க. இது ஒரு அட்டை ஷீட்டு. நம்ம சார்ட் பேப்பர்லாம் இருக்கும்ல, அதுலேயே கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக இருக்கும். ஒரு சில பேர் இதை வச்சுருவாங்க, ஒரு சில பேர் வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஷீட் வைப்பாங்க. அது உங்கள் இஷ்டம் தான், நீங்கள் எது வேணாலும் வச்சுக்கலாம். ப்ரொசீஜரும் சேம் தான். இப்போது ஃபஸ்ட் நம்ம வந்து தேவையான பொருளை எடுத்துக்கிட்டாச்சு. டேப்பு, ஸ்டாப்லர் பின்னு, இந்த ஷீட்டு, பைண்டிங் ஷீட்டு, இது இருந்தால் போதும் சாஃப்ட் பெயிண்ட் பண்ணுறதுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு டாப்பில் ஒரு ஷீட் வச்சுருங்க, பாட்டத்தில் ஒரு ஷீட் வச்சுருங்க. ஸோ நல்லா தட்டிக்கணும். நம்மளை நீட்டாக நல்லா தட்டிட்டேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா இங்கே வந்து நம்ம பின் அடிக்கணும். அதாவது என்கிட்ட ஒரு பன்னெண்டு ஷீட் தான் இருக்குது. பன்னெண்டு ஷீட்டுக்கு மூணு பின்னு போதும். அதாவது மேலேருந்து இந்த டாப்லேருந்து டாப்லேருந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச், அதாவது ஒரு ஃபிஃப்டி எம்எம் விட்டுருங்க. அஞ்சு சென்டிமீட்டர் விட்டுட்டு ஒரு ஸ்டாப்லர் சரிங்க. நான் டாப்லேருந்து ஒரு அஞ்சு சென்டிமீட்டர் விட்டுக்கிறேன் அப்ராக்சிமேட்டாக. உங்களோட ஸ்கேல் இருந்தால் ஸ்கேல் கூட வச்சு நீங்கள் பண்ணலாம், நீட்டாக பண்ணணும்னா. இது உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது தான். ஸோ கொஞ்சம் முன்ன பின்னா தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் நீங்கள். பாருங்க, இப்போ இப்போ நான் இதில் மூணு ஸ்டாப்லர் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பேப்பர் நீட்டாக தட்டிட்டு ஒரே லைனில் வச்சுக்கிட்டு அது மேலே நம்ம பைண்டிங் ஷீட் வைக்கிறோம். அப்புறம் பாருங்க, டாப்லேருந்து ஒரு அஞ்சு சென்டிமீட்டர் விட்டுட்டு ஒரு ஸ்டாப்லரு, அப்புறம் பேப்பரோட சென்டரில் மார்க் பண்ணி ஒரு ஒரு ஸ்டாப்லரு, அப்புறம் பாட்டத்துலேருந்து ஒரு ஃபிஃப்டி எம்எம்மோ இல்லை ஒரு ஃபார்ட்டி எம்எம்மோ நாலு சென்டிமீட்டரோ குறைஞ்சது மூணு சென்டிமீட்டர் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மூணு மூணு ஸ்டாப்லர் போதுமானது தான். என்னை பொறுத்த வரைக்கும் மூணு ஸ்டாப்லர் போதுமானது தான். ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டாப்லர் பண்ணிக்கிட்டோம் பாருங்க, ரெண்டு பக்கம் வந்து ஸ்டாப்லர் பண்ணியாச்சு. சரி, இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடு, யார் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம், யார் வேணாலும் பண்ணிக்கலாம். இது மேலே என்ன செய்ய போகிறோம், டேரெக்டாக நான் பாருங்கள் சொல்லிக் கொடுக்கறதுக்காக வந்து இந்த புக்கு எனக்கு வேஸ்ட்டு தான், அதுக்காக நான் வந்து இந்த நான் இந்த டேப் யூஸ் பண்ணுறேன். ஏன் நான் ஆல்ரெடி யூஸ் பண்ண டேப்பு. பட் நீங்கள் வந்து இந்த மாதிரி கலர் டேப் யூஸ் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ ஒரு பக்கம் நமக்கு வந்து இந்த லைன்லேருந்து பேப்பர் லைன்லேருந்து ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் நமக்கு உள்ளே இருந்தால் போதும். குறைஞ்சது ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர் வச்சுக்கோங்க, அதாவது பதினஞ்சு எம்எம் சொல்லுவோம். அதிகபட்சமாக ஒரு டுவெண்ட்டி எம்எம் வச்சுக்கோங்க, அதுக்கு மேலே வைக்க வேண்டாம், நல்லா இருக்காது. ஸோ அப்படியே அதை வந்து போல் ஒரு பக்கம் விட்டுறோம், ரெண்டு பக்கம் மாற்றி விட்டுறோம்.
இந்த டேப் ஒட்டுறதுக்கு முன்னாடி நீங்கள் லைட்டாக வந்து இந்த பின்னை மட்டும் நல்லா தட்டி விட்டுக்கோங்க. அது ஒரு சில நேரத்தில் வந்து மேலே தூக்கணும் மாதிரி இருக்கும். ஸோ அதை மட்டும் நீங்கள் வந்து ஒரு வெயிட் வெயிட்டான மெட்டீரியல் எடுத்துகிட்டு அது மேலே அந்த ஸ்பின் இது பின்னை மட்டும் நல்லா பெண்ட் பண்ணிடுங்க. ஸோ பெண்ட் பண்ணிவிட்டு இந்த டேப் போட்டிருங்க. நான் உங்களுக்கு ப்ரௌன் டேப் போட்டிருக்கேன், நீங்கள் அந்த கலர் டேப் போட்டுருங்க. சரிங்களா? So green, yellow, black, maximum black use பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். அவ்வளோதான் பைண்டிங் வேலை முடிஞ்சிச்சு. ஸோ இதை வந்து நான் வந்து தேர்ட்டி ருபீஸ் குறையாம நான் வந்து சார்ஜ் வாங்கிக்கலாம். நம்ம வந்து தேர்ட்டி ருபீஸ் அப்படின்னா இந்த ஷீட்டை நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா ரேட்டு போடலாம். இந்த ஷீட் அஞ்சு ரூபா, ரெண்டு ஷீட்டு பத்து ரூபா ஆச்சு. அப்புறம் வந்து செய்கூலி ஒரு பத்து ரூபா, இந்த டேப்பு, அப்புறம் வந்து வேறு அதுக்கு ஒரு பத்து ரூபா, முப்பது ரூபாய்க்கு நீ குறையாம வாங்க வேண்டாம். இது வந்து அப் டு ஒரு டுவெண்ட்டி பேஜ் வரைக்கும் இருக்குன்னா நீங்கள் தேர்ட்டி தேர்ட்டி ருபீஸ் வாங்குங்க. Twenty to thirty thirty rupee thirty pages இருந்தால் ஒரு அஞ்சு ரூபா கூட்டிக்கோங்க. அப்படியே தான் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகணும். சரிங்களா? இது வந்து சிம்பிளாக ஒரு மெத்தட். அதாவது இது மொத்தமே பன்னெண்டு பேப்பர் தான். இது பாருங்க, நல்லாயிருக்கும், நீட்டாக விழுகாது. ஏன்னா மூணு ஸ்டெப்பில் போட்டிருக்கோம், விழுகாது. ஸோ இது வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இந்த இதை கண்டிப்பாக நீங்கள் XEROX கடை வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி ஓகே சார் பன்னெண்டு பேப்பர் இருக்குது, ஈஸியாக போட்டீங்க, நூறு பேஜ் தான் என்ன செய்ய அப்படின்னு கேட்பீங்க. சரிங்களா? ஸோ இது வந்து பாருங்கள், கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட வந்து பாருங்க, இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு அறுபது பேப்பர் எழுபது பேப்பர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு வந்தால் இதே மாதிரி பண்ணலாமான்னா ஈஸியாக பண்ணலாம். மெத்தட்லாம் சேம் தான். இதில் ஒரே ஒரு சேஞ்சஸ் பண்ணணும். அது என்ன அப்படின்னா இப்போ தான் வீடியோ காட்டுறேன் பாருங்க. ஸ்டேப்லர் பின், இந்த பின்னு மட்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணால் போதும். இந்த ஸ்பைரல் பண்ணி பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட வந்து மூணு விதமான இந்த ஸ்டேப்லர் வேணும். உங்களுக்கு சாம்பிள் இருக்கு காட்டுதேன் பாருங்க. அதாவது ஒரு முப்பத்தஞ்சு முப்பது பேஜுக்கு மேலே இருந்தால் நம்ம சின்ன ஸ்டாப்லர் யூஸ் பண்ண முடியாது. இது வந்து நம்ம ஜென்ரலாக இந்த ஸ்டாப்லர் தான் யூஸ் பண்ணுவோம். இது வந்து அப் டு ஒரு என்ன சொல்றது ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் பேஜ்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? தேர்ட்டி பேஜஸ் உள்ள உள்ள இருந்தால் ஒரு சின்ன யூஸ் பண்ணிக்கலாம். இதே வந்து ஒரு தேர்ட்டி பேஜஸ் மேலே அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த பெருசு யூஸ் பண்ணுங்க. அதாவது சைஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சைஸ் சொல்லிடுறேன். ஸோ இந்த இது வந்து பார்த்து இது வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் உங்களுக்கு நம்பர் டென் சொல்லுவாங்க. வந்து இது வந்து பாக்கெட்டாக இருக்குது, பாக்கெட் காமிச்சிருவோம். So number ten number ten stapler கேட்டால் இதான் உங்களுக்கு கிடைக்கும். இதான் இதோட ஸ்டாப்லர் பாக்கெட் இப்படி தான் பார்த்துக்கோங்க உங்களுக்கு.
Number ten. So இது பார்த்தீங்கன்னா ஹெச்டி ஃபார்ட்டி ஃபைவ். உங்கள்கிட்ட இந்த ஸ்மார்ட் பைண்டிங் பண்ணுறதுக்கு மூணு விதமான ஸ்டாப்லர் வேணும். இது வந்து ஜென்ரலாக நீங்கள் உங்கள் க எல்லா ஷாப்லையும் இருக்கிற ஸ்டாப்லரு. இது நம்பர் டென்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது இதான் நான் உங்களுக்கு காமிச்சேன்ல பாக்கெட்டு. இது வந்து அன்பாக்ஸு, இது வந்து ஓப்பன் பண்ணது வந்து பாருங்க. இது வந்து ஹெச்டி ஃபார்ட்டி ஃபைவ். இந்த ஸ்டாப்லர் யூஸ் பண்ணி அப் டு ஒரு தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி ஃபிஃப்டி பேஜ் வரைக்கும் ஸ்டாப்லர் பண்ணிக்கலாம். இப்போ நான் சொன்னேன் தெரியுமா, இதில் வந்து இது ஒரு செவன்ட்டி எயிட் இருந்தால் நீங்கள் இந்த ஸ்டாப்லர் பண்ணி பாருங்கள். சப்போஸ் இது ஆகலை அப்படின்னா இதுக்கு அடுத்த ஒரு சைஸ் இருக்குது, அதை நான் ஓப்பன் பண்ணாமல் வச்சுருக்கேன் பாருங்கள். Kangaroo D one two one three. So இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கங்காரு வந்து நம்பர் ஒன் பிராண்டு, நான் சொல்ல தேவையில்ல. ஸ்டாப்லரில் இவங்க தான் நம்பர் ஒன். இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா ஒன் தௌசண்ட் பாருங்கள், மாடலும் பார்த்துக்கோங்க, எம்ஆர்பியும் பார்த்துக்கோங்க. One four seven zero sorry seven five. Model வந்து Kangaroo H D one two one three. இது வந்து ஹெச்டி ஃபார்ட்டி ஃபைவ், இது வந்து நம்பர் டென். இந்த மூணு ஸ்டாப்லும் உங்களுக்கு தேவைப்படும். ஏன்னா இது நான் இது வந்து நான் அப் டு ஃபிஃப்டி பேஜ் வரைக்கும் தான் இதை யூஸ் பண்ண சொன்னேன். Suppose seventy page hundred page இருந்தால் ஸோ அப்போ வந்து இந்த ஸ்டாப்லர் வந்து கரெக்டாக பின் ஆகாது. அதுக்கு வந்து நீங்கள் இதான் யூஸ் பண்ணணும். One two one two one three தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதான் வந்து உங்கள் ஷாப்பில் வந்து இந்த மூணு ஸ்டெப்லாம் கண்டிப்பாக வச்சுருக்கணும். இது வந்து இதுக்கு மட்டும் ஸ்மார்ட் பெயிண்டிங் மட்டும் யூஸ் பண்ண முடியும் தேவை, இது தேவை அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. இப்போ ஒரு சில பேர் ஐம்பது பேஜ், நூறு பேஜ், இரநூறு பேஜ் ஜெராக்ஸ் எடுக்கிறவங்க வந்து வெறும் வெறுமனே அங்கே பின்னு மட்டும் அடிச்சுன்னு கேட்பாங்க. அப்போ நம்ம வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ வந்து கண்டிப்பாக அந்த மூணுமே உங்கள் ஷாப்பில் வந்து இருக்கணும். இப்போது ஸ்மார்ட் பெயிண்டிங் எப்படி பண்ணுறதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ இதை நம்ம எவ்வளோ சேல் பண்ணணும் அப்படின்னு நான் அதுவும் சொல்லிட்டேன். இப்போது நான் thirty page up to twenty five பேஜஸ்னால் ஒரு தேர்ட்டி ருபீஸ் வாங்கிக்கோங்க. தேர்ட்டி டு ஃபிஃப்டினா ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி ருபீஸ் வாங்கிக்கோங்க. ஃபிஃப்டி டு ஹண்ட்ரட்னா ஒரு செவன்ட்டி எயிட்டி ருபீஸ் வாங்கிக்கோங்க. சேம் தான், சரிங்களா? இப்போது பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம உங்களுக்கு தேவையான பொருள் நம்மகிட்ட எல்லாமே கிடைக்கும். என்னென்ன ஒரு two thousand five hundred rupees நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் உங்களுக்கு நம்மகிட்ட என்னென்ன பொருள் கிடைக்கும் இந்த ஸ்மார்ட் பெயிண்டிங் பண்ணுறதுக்கு. ஸோ அதை அதுவும் பார்த்துருவோம். இப்போ பாருங்கள், நம்மகிட்ட இந்த மூணு ஸ்டாப்லரும் வச்சு மூணு ஸ்டாப்லரும் உங்களுக்கு வைக்கிறேன். மூணு ஸ்டாப்லர் கூட ரெண்டு பாக்கெட்டு ரெண்டு பாக்கெட்டு பிளாஸ்டிக் சீட்டு. ஒரு பாக்கெட்டில் வந்து நூறு ஷீட் இருக்குங்க. ரெண்டு ஷீட்டு ரெண்டு ஷீட்டு எதுக்கு அப்படின்னு நான் அப்புறம் சொல்கிறேன். அது கூட வந்து ஒரு இன்ச்சு டேப்பு, இது ஒரு இன்ச்சு டேப்புன்னு சொல்லுவோம், சின்னது. இது மூணு கலரு. ரெண்டு இன்ச்சு டேப்பு ஃபிஃப்டி எம்எம், இது மூணு. ஸோ மூணு மூணு கலரில் உங்களுக்கு வந்து பாருங்க, பிளாக்கு பிளாக்கில் ஒரு ரெண்டு இன்ச்சு ஒரு ஒரு இன்ச்சு டேப்பும் கொடுத்துருவோம். எல்லோ அதே மாதிரி ஒரு ஒரு இன்ச்சு ஒரு ஒரு டேப்பு, ரெண்டு இன்ச்சு ஒரு டேப்பு, க்ரீனில் ஒரு இன்ச்சில் ஒரு டேப்பு, ரெண்டு இன்ச்சில் ஒரு ஒரு டேப்பு. அது போக வந்து ரெண்டு ரெண்டு பாக்கெட் வந்து ரெண்டு பாக்கெட் இருக்கும். கலர் வந்து பிங்க்கு, அப்புறம் வந்து க்ரீனு, இதெல்லாம் அவைலபிள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்குரிய பின்னு, அதான் மெயின். ஸோ எல்லாம் ஸ்டாப்லர் வாங்கிடுவோம். ஆனால் ஸ்டாப்லருக்குள்ளே பின் இருக்காது. எல்லாரும் நினச்சிப்பாங்க இதுக்குள்ளே பின் இருக்குமா பின் இருப்பான்னு. கங்காரா பிராண்டை பொறுத்த வரைக்கும் பின்னு வந்து தனியானாலும் வாங்கணும். நம்ம இது வந்து இது இதுக்குரிய பின் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் டென்னு. இதுக்கு வந்து அதையும் காட்டிடுறேன். ஸோ சின்ன ஸ்டாப்லருக்கு வந்து பின்னுக்குரிய எல்லாமே தெரியும் பாருங்க. இது நம்பர் டென். ஓகே, இதுக்குரிய பின் வந்து இது, அதாவது டி ஹெச்பி ஃபார்ட்டி ஃபைவ் இருக்குல்ல, அதுக்கு வந்து ஃபோர்டீன், அதாவது டுவெண்ட்டி ஃபோர் பை சிக்ஸ் இதான் யூஸ் பண்ணணும் இந்த இதுக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசு இருக்குது தெரியுமா, one two one three one two one one two three வந்து அது பின் எந்தெந்த ஸ்டாப்லரு எவ்வளோ அது பின்னாடியே போட்டிருப்பாங்க என்னென்ன பின் யூஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு பாருங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லென்த்து தேர்ட்டின் எம்எம், அதாவது நூறு ஷீட்டு நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா நூறு ஷீட், அந்த ஷீட் நூறு ஷீட் யூஸ் பண்ணீங்கன்னா இந்த நம்பர் பின்னு தான் கிடைக்கும். இது பின் பின்னோட சைஸு. நீங்கள் இருபத்தி மூணுக்கு பதிமூணு பின் பின் கொடுங்க அப்படின்னா அது அது கொடுப்பாங்க. இல்லை உங்களுக்கு எழுபது ஷீட்னா இருபத்தி மூணுக்கு பத்து. ஸோ இந்த மாதிரி பின்னு நீ வாங்கி வச்சுக்கோங்க. பட் நம்ம நம்மகிட்ட வந்து எல்லா பின் தேவை நான் கொடுக்க மாட்டேன். லாஸ்ட் அதாவது ஹையஸ்ட் சைஸ் இருக்கு தெரியுமா. ஸோ இதில் ஒரு பாக்கெட்டு, இது ஒரு பாக்கெட்டு பின் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பேக்கேஜில் இது எல்லாமே வந்துடும். மூணு விதமான ஸ்டாப்லரு, அதுக்குரிய பின்னு ஒரு ஒரு பாக்கெட்டு, மூணு கலரில் பைண்டிங் பண்ணக்கூடிய டேப்பு, அப்புறம் பிளாஸ்டிக் ஷீட்டு. ஸோ இது எல்லாமே சேர்த்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. நீங்கள் வேணால் கால்குலேட் பண்ணி பாருங்கள். எம்ஆர்பிலாம் போட்டால் இது நாற்பது ரூபாய்க்கு வாங்க முடியும். நாற்பது ரூபா, இது அறுபது ரூபாய்க்கு செல்லிங். நம்ம செல்லிங் ரேட் சொல்லலை, எம்ஆர்பி ரேட் சொல்லலை. இது வந்து செல்லிங் நாம் நாற்பது ரூபாய் விற்றுட்டு இருக்கோம், இது அறுபது ரூபாய் விற்றுட்டு இருக்கோம். இதில் வந்து இதில் மூணு, ரெண்டு இன்ச்சில் மூணு, ஒரு இன்ச்சில் மூணு. அது போக வந்து மூணு ஸ்டாப்லருக்குரிய பின்னு, ரெண்டு பாக்கெட்டு பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் ஷீட்டு, இதெல்லாம் சேர்ந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி தொண்ணூற்றி ரூபா எல்லாம் சொல்லுவாங்க. பட் நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தீங்கன்னா இந்த எல்லாமே உங்களுக்கு டெலிவரி ஆயிரும். நீங்கள் இதை வச்சு யூஸ் பண்ணி குறைஞ்சது குறைஞ்சபட்சம் நான் வந்து சொல்கிறது ஒரு நூற்றம்பது புக்கு பண்ணிக்கலாம். ஸோ நூற்றம்பது இன்ட்டு ஆவரேஜாக முப்பது ரூபா வச்சாலும் நாலாயிரத்தி இரநூறுவா ஆச்சு. ஸோ உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறுவா வாங்கி இது இதெல்லாம் வந்து மல்டி பர்பஸ். இதை நீங்கள் வாங்கி இதில் வந்து ஷீட்டு மட்டும் தான் நீங்கள் ஷீட்டு டேப் மட்டும் காலையில் இப்போ ஸ்டாப்லர் ஸ்டாப்லர் வந்து அப்படியே தான் இருக்கும் போது எந்த ப்ராப்ளம். இது பிராண்டடு கங்கா நான் சொல்ல தேவையில்லை, நல்ல பிராண்டு. கிட்டத்தட்ட நான் ஒரே ஸ்டாப்லர் நாலஞ்சு வருஷம் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம அதையும் காட்டிட வேணாம், இருங்க.
ஸோ இந்த நான் யூஸ் பண்ணுற இதான் பாருங்கள், ரெண்டுமே கங்காரு தான். இது வந்து இது ஒரு சைஸு, இது ஒரு சைஸு. இதெல்லாம் வாங்கி கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆச்சு. இது ரெண்டு வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், ஒன்றும் ஆகலை. சரிங்களா? அப்புறம் வந்து மூணு ஸ்டாப்லரு, அதுக்குரிய பின்னு, மூணு கலரில் ஒரு ரெண்டு இன்ச்சு டேப்பு ஒன்று, ஒரு இன்ச்சு டேப்பு ஒன்று, ரெண்டு பாக்கெட்டு, கலர் ஷீட்டு, இது இதெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ப்ளஸ் உங்களுக்கு கூட ஒரு நூற்றம்பது ரூபா ஷிப்பிங் சார்ஜ் வரும். ஸோ அது வந்து ஒன்றும் பண்ண முடியாது, அது நீங்கள் அது ஷிப்பிங் பண்ணி ஷிப்பிங் காஸ்ட் கொடுத்தாகணும். பட் நீங்கள் எம்ஆர்பி ரேட்டு போட்டு வாங்கினீங்கன்னா அந்த ஷிப்பிங் சார்ஜ் அதில் கவர் ஆயிரும். ஸோ உங்களுக்கு தேவைன்னா நமக்கு ஆர்டர் பண்ணுங்கள். பார்சல் சர்வீஸ் தான் நம்ம போட்டுவிடுவோம். கொரியர் எல்லாம் டோர் டெலிவரி வேணும் அப்படின்னா நீங்கள் பார்சல் சர்வீஸ் நான் போட்டால் நீங்கள் வாங்கும்போது அமௌண்ட் கொடுத்து அந்த ஷிப்பிங் காஸ்ட் கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். இல்லை எனக்கு கொரியரில் வேணும் அப்படின்னா கொரியர் அமௌண்ட்டு சேர்த்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். கொரியரில் வேணும்னா நான் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் வாங்க, உங்கள் அட்ரஸ் ஷேர் பண்ணுங்கள், நான் கொரியர் காஸ்ட் எவ்வளோன்னு கேட்டு சொல்கிறேன். சரிங்களா? ஸோ இதான் அந்த வீடியோ பார்க்கணும்னு நினச்சோம். கண்டிப்பாக நீங்கள் XEROX கடையில் வந்து நல்லா ட்ரை பண்ணுங்கள், இது நல்லா ஓடும். இது எக்ஸ்பெஷலாக மார்ச், இந்த மாதிரி பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் வந்துட்டா நிறையா பேர் இது ஸ்மார்ட் பெயிண்டிங் கேட்பாங்க. ஏன்னா அந்த எக்ஸாம் டயத்தில் வந்து நிறையா பேர் இந்த கொஸ்டின் பேப்பர்லாம் பிரிண்ட் அவுட் எடுப்பாங்க. ஸ்பைரல் பெயிண்டிங் பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனை, முக்கால்வாசி பேர் ஸ்பைரல் பண்ணி தான் சார் போடுவாங்க, இது போட மாட்டேன்னு நீங்கள் கேட்கலாம். பட் நீங்கள் கஸ்டமர்கிட்ட நீங்கள் சஜஷன் பண்ணுங்கள். அதாவது ஸ்பைரல் பெயிண்டிங்கை வந்து நம்ம போடக்கூடிய ஹோல்ஸ் வந்து ஒரு பேப்பரில் விளையிட்டாலும் அந்த பேப்பரை நம்ம தூக்கி போட்டு வேறு பேப்பரில் பிரிண்ட் அவுட் எடுக்கணும். பட் ஆனால் அந்த ப்ராப்ளம் இது வராது. ஏன்னா பின்னு தானே, கொஞ்சம் முன்ன பிறந்தாலும் படிக்கிற பர்பஸ் தானே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸ்பைரல் பெயிண்டிங் வந்து எப்போ அப்படின்னா ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் கொடுக்கும்போது, அதாவது ஸ்கூலில் ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க, அதை சப்மிட் பண்ணணும் அப்படின்னா அது ஸ்பைரல் பண்ணி போட்டு கொடுங்க. ஸ்டூடெண்ட் ஸ்டடி பர்பஸ் மட்டும்தான். இது மட்டும் கிடையாது. இந்த இப்போ முந்தி தான் அந்த நம்ம வீட்டில் வந்து இந்த சாமிக்கு வந்து ஒரு சாமி பாட்டு படிக்கிற பு புத்து புத்தகம் வந்து ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுக்க பிரிண்ட் அவுட் எடுக்க வருவாங்க ஷாப்புக்கு. ஸோ அவங்களுக்கு நீங்கள் வந்து இது மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணலாம். வீட்டில் வந்து டெய்லி பூஜைக்கு அந்த சாமி பாட்டுலாம் வச்சுருப்பாங்க, அது ஒரு முப்பது பேஜ் நாற்பது பேஜ் வரும். ஸோ அதை பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு இந்த ஸ்மார்ட் பெயிண்டிங் போட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்கு அது கஸ்டமர் வந்து நான் அது அதெல்லாம் நல்லா அக்செப்ட் பண்ணிக்கிடுவாங்க. நீங்கள் சாமி பாட்டுலாம் ஸ்பைரல் ஸ்பைரல் பண்ணி போட்டால் அந்தளவுக்கு ஒரு இதாக இருக்காது, ரீசனபிளாக இருக்காது. ஸ்பைரல் பைண்டிங் வந்து ப்ராஜெக்ட் ஒர்க்கு, அப்புறம் வந்து ஒரு ஆஃபீஸ்க்குரிய அக்ரிமெண்ட்டு, ஒரு டாக்குமெண்ட்டு, மெயினான டாக்குமெண்ட்னா தான் ஸ்பைரல் பண்ணி போடுவாங்க. ஓன் பர்பஸ் எனக்கு நானே யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்மார்ட் பைண்டிங் போடுங்க, சாரி SOFT Binding போடுங்க. இது நல்ல நல்ல ஒரு ஆப்ஷன். XEROX கடை, புக்ஸ் அண்ட் ஸ்டேஷ்னரி இந்த மாதிரி இடத்துல நல்லா அது ஓடும். ஸோ நம்ம நம்ம சேனல் திறந்து பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் வேணால் நான் அது டிஸ்கிரிப்ஷன் நம்ம ஆர்டர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் வாங்க. இந்த ஐட்டத்தை வந்து எல்லா ஐட்டம் சேர்ந்து உங்களுக்கு வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா கலர் ஷீட் வந்து ஒரு பாக்கெட்டு இரநூத்தம்பது ரூபா, நூறு ஷீட் இருக்கும். நீ இதை வாங்கினீங்கன்னா அந்த நூறு மினிமம் நூறு புக்கு வந்து இந்த ஷீட் வச்சு போட்டுடலாம். அது போக வந்து ஷீட்டு மட்டும் இன்னொரு புக் வாங்கினா இதெல்லாம் வந்து இதை வேறு எதுவுமே வாங்க தேவை, ஷீட்டு மட்டும் இன்னொரு புக்கு வரணும். அதை நீங்கள் பக்கத்தில் கிட்ட வாங்கி கொடுங்க, இல்லை நீங்கள் அனுப்பும்போது அதுவும் சேர்த்து போட்டுருங்கன்னா உங்களுக்கு அந்த டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் அதுவும் போட்டு விட்ருவோம். எனக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு ஷீட் போடுங்க அப்படின்னாலும் அதுவும் சேர்த்து போட்டுருவோம். பட் நம்ம அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு என்னென்ன விலை அப்படின்னா என்னென்ன கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு பெரிய size H D one two one three பெரிய ஸ்டாப்லர் ஒன்று, அப்புறம் ஹெச்பி ஃபார்ட்டி ஃபைவ் ஒன்று, டென் நம்பர் டென் ஒன்று, அப்புறம் அது அதுக்குரிய பின்னு ஒரு ஒரு பாக்கெட்டு. ஸோ இது ஒரு பாக்கெட்டு, ஸோ இது ஒரு பாக்கெட்டு, இதே மாதிரி இதுக்கு ஒன்று கொடுப்போம். அது நம்ம இப்போதைக்கு இல்லை, குடோனில் இருக்குது, எட்டு வரும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் ரெண்டு colour sheet hundred hundred pack உள்ள பேக்கேஜ் உள்ள கலர் ஷீட்டு ரெண்டு, அப்புறம் மூணு கலரில் ரெண்டு இன்ச்சு ஒன்று, ஒரு இன்ச்சு ஒன்று ஒன்று. ஸோ இதெல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறுவா எண்ணூறுவாய்க்கு மேலே போகும் நீங்கள் தனித்தனியாக வாங்கினீங்கன்னா. பட் நீங்கள் ஒரே காம்போ வாங்கினா ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா, ஒரு நூற்றம்பது ரூபா நீங்கள் ஷிப்பிங் சார்ஜ் வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி அறநூற்றம்பது ரூபா செலவு பண்ணால் உங்களுக்கு நல்ல இன்கம் வரக்கூடிய ஒரு தொழில், அடிஷ்னல் தொழில். கண்டிப்பாக உங்கள் ஷாப்பில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ நமக்கு வந்து ஆர்டர் கொடுங்க. ஸோ நம்ம வீடியோ வந்து உங்கள் நம்ம வீடியோவுக்கு உங்கள் சப்போர்ட்டும் கொடுங்க. ஸோ இது மாதிரி அடுத்தடுத்து நமக்கு டெய்லி ஒரு வீடியோவில் XEROX கடையில் வந்து அடிஷ்னல் வேல்யூ என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் my video.